கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனம். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். எனக்கு அருமையானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஏந்துகிற தேவனாக, சுமக்கிற தேவனாக, தப்புவிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஒரு தாயைப் போல, ஒரு தகப்பனைப் போல நம்மை ஏந்தி சுமந்து நம்முடைய எல்லா போராட்டங்களிலிருந்தும் நம்மை தப்புவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அது மட்டுமல்ல, இந்த காரியத்தை அவர், அதாவது நம்மை ஏந்துகிறதை, சுமக்கிறதை, தப்புவிக்கிறதை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய முதிர் வயது வரைக்கும், நம்முடைய நரை வயது மட்டும், அதாவது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்மை ஏந்தி சுமந்து தப்புவித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல தேவனுக்கு நாம் நன்றி சொல்வோம். நாம் இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிக்கலாம். கர்த்தாவே, எங்களுடைய முதிர் வயது வரைக்கும், எங்களுடைய நரை வயது மட்டும், எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீர் எங்களை ஏந்தி சுமந்து தப்புவித்து நடக்கிறபடியினாலே நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, ஏசாயா புத்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனத்தின் பிரகாரம் முதிர் வயது வரைக்கும் நரை வயது மட்டும் வாழ்நாள் முழுவதும் நீர் ஏந்தி சுமந்து தப்புவித்து நடத்துவீராக. கர்த்தர் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.